இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
போலி முதலீட்டு கும்பல் முறியடிப்பு, அறுவர் கைது. முகநூலில் விளம்பரங்கள் செய்வதன் மூலம் வாடிக்கையாளர்களை தேடும் போலி முதலீட்டு கும்பலை போலீசார் வெற்றிகரமாக முறியடித்துள்ளனர். இம்மாதம் 15ஆம் தேதி கோலாலம்பூர், சிலாங்கூர், மலாக்கா, பஹாங் மற்றும் ஜொகூரில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனை மூலம் 31 முதல் 54 வயது வரையிலான 3 பெண்கள் உள்ளிட்ட அறுவர் கைது செய்யப்பட்டதாக புக்கிட் அமான் வர்த்தக குற்ற புலனாய்வுத்துறை இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் கூறினார். இந்த மோசடி நடவடிக்கைக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனங்களின் உரிமையாளர் மற்றும் செயலாளர்களாக அந்த அறுவரும் செயல்பட்டுள்ளனர். அக்கும்பலுக்கு சொந்தமான மொத்தம் 4,74,395 வெள்ளியை உள்ளடக்கிய 15 வங்கிக் கணக்குகளை காவல்துறை முடக்கியுள்ளது என்றும் அவர் சொன்னார். மக்களின் மேம்பாட்டிற்கு சேவையாற்றிய தலைவர்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நாட்டிற்கும் மக்களுக்கும் சேவையாற்றி மறைந்த தலைவர்களின் சேவைகள் நிலைத்திருக்க அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்று பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் கேட்டுக்கொண்டார். முன்னாள் தலைவர்கள் பலர் ஆற்றி வந்த சேவைகளை மக்கள் மறந்து வருகின்றனர். அவர்களை நினைவில் கொள்ள நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும். அவர்கள் பெயர் சொல்ல நினைவகங்கள் அமைக்கப்பட வேண்டும். இங்கு புந்தோங்கில் உள்ள IRC கட்டட நிர்மாணிப்புக்கு கடந்த 1954ஆம் ஆண்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் அடிக்கல் நாட்டினார். அதனை நினைவு கூறும் வகையில் அவருக்கு காமராஜர் IRC வளாகத்தில் சிலை அமைக்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெறுவதை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு ஆற்றிய உரையில் ஆ. சிவனேசன் இவ்வாறு பேசினார். இந்த நிகழ்வில் காமராஜரின் பேத்தி மயூரி கண்ணன், இந்தோனேசியாவைச் சேர்ந்த விசாகன், இசையமைப்பாளர் தீனா உட்பட பலர் கலந்து கொண்டனர். தேசிய முன்னணிக்கு ஆதரவா விரைவில் முடிவெடுக்கப்படும். டத்தோ டாக்டர் லோகபாலா மோகன் தலைமையில் செயல்படும் MyPPP கட்சி இதுவரை தேசிய முன்னணி கட்சியை ஆதரித்து வருகிறது. எங்களின் நிலைப்பாடு குறித்து தேசிய முன்னணியின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். இருந்தபோதும் இது குறித்து எந்த பதிலும் தேசிய முன்னணியிடமிருந்து வரவில்லை. அதன் பதிலுக்காக காத்துள்ளோம். வரும் செப்டம்பர் மாதம் முதல் தேதிக்குள் எந்த பதிலும் வரவில்லை என்றால் செப்டம்பர் மாதம் முதல் தேதியன்று கோலாலம்பூரில் நடைபெறவிருக்கும் கட்சியின் தேசிய மாநாட்டில் அதன் நிலைப்பாடு குறித்து முடிவினை பேராளர்கள் எடுப்பார்கள் என்று டத்தோ டாக்டர் லோகபாலா மோகன் கூறினார்.
நாங்கள் வந்து இப்போ இது வரைக்கும் பாரிசான் நேஷனலோடு தான் இருக்கோம். தேசிய முன்னணி விட்டு நாங்கள் வெளியே ஆகலை. இருந்த போதிலும் எங்களுக்கு ஒரு அதிகபூர்வமாக எங்களுக்கு ஒரு இன்விடேஷன் ஒன்றும் வரல. திருப்பி வந்து எங்கள் கூட கலந்து வேலை செய்கிறதுக்கு சொல்லலை. அதனால் நாங்கள் வந்து இந்த சமயத்துக்கு பாரிசான் நேஷனலில் நாங்கள் பாரிசான் நேஷனலுக்கு ஆதரவு கொடுத்து பாரிசான் நேஷனல் தான் இருக்கோம். இருந்த போதிலும் 1ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 வந்து நாங்கள் இங்கே வாசம் ஆண்டு கூட்டம் நடக்கும், ஏஜிஎம் நடக்கும். அந்த ஏஜிஎம்மில் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒன்றும் பதில் வராட்டின்னா சில முடிவுகளை வந்து உறுப்பினர்கள்ட்ட விட்டு உறுப்பினர்கள் முடிவு பண்ணிட்டோன்னு நாங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இப்போ வந்து நீங்கள் இந்த கேள்விக்கு வந்து அவங்க அங்கே போகிறோமா இங்கே போகிறோமா அப்போ ஒன்றும் இல்லை. இப்போக்கி நாங்கள் பாரிசான் நேஷனல் தான் இருக்கோம். இருந்த போதிலும் ஒரு முடிவு நாங்கள் வந்து 1ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் எடுப்போம்.
நேற்று தஞ்சோங் ரம்புத்தானில் உள்ள MyPPP கட்சியின் தொகுதி அலுவலகத்தில் கட்சி பொறுப்பாளர்கள் சந்திப்பிற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். பல இனம் கொண்ட MyPPP கட்சியில் தற்பொழுது 3,20,000 உறுப்பினர்கள் அங்கம் வகித்து வருகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் MyPPP உட்பட கிம்மா, மக்கள் சக்தி கட்சிகள் தொடக்கத்திலிருந்து தேசிய முன்னணியின் நட்பு கட்சிகளாகவே இருந்து வருகின்றன. இதனை அதன் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜஹீத் அமிடி அழுத்த திருத்தமாக கூறியுள்ளார். ஆனால் லோகபாலா மோகனின் இந்த அறிக்கையானது தேசிய முன்னணி தலைமைத்துவத்திற்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் உள்ளது. குறிப்பாக 3 லட்சத்திற்கும் மேல் உறுப்பினர்கள் உள்ளதாக கூறுவதை MyPPP தான் ஆதாரத்துடன் நிரூபித்து காட்ட வேண்டும்.
இது வரைக்கும் 3,20,000 மெம்பர் இந்த மலேசியா பூரா வந்துட்டாங்க. 9 மாநிலத்தில் எல்லோரும் வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்கோன்னா புது உறுப்பினர்கள் சேர்த்துட்டு இருக்கோம். அதே வேலையில் வந்து 1,20,80,000 பேர் இன்னும் எங்கள் கணக்கில் இருக்கிறவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்காங்க. இவங்களுக்கும் நம்ம பார்க்கணும் என்ன என்ன பிரச்சனைகள், இவங்கள்ட்டலாம் பேசி ஒரு அதுக்குன்னு ஒரு தேதியை வச்சு அதுக்குள்ளே அவங்க வந்து திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணாட்டினா நாங்கள் வந்து அடுத்த முடிவெல்லாம் நாங்கள் எடுக்கிறதுக்கு வழி இருக்குது.
காலங்காலமாக பள்ளிகளுக்கு நன்கொடை வழங்குகிறது மதுபானம் நிறுவனம், அமைச்சர் தற்காப்பு. நாட்டில் உள்ள பல சீன பள்ளிகளுக்கு மதுபான நிறுவனம் காலங்காலமாக நன்கொடைகளை வழங்கி வருகிறது என போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் தற்காத்து பேசியுள்ளார். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இது நடப்பில் இருக்கிறது. இப்போது ஏன் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது என அவர் கேள்வி எழுப்பினார். இது குறித்து அமைச்சரவையில் தாம் விளக்கமளிப்பதாகவும் அவர் சொன்னார். முன்னதாக செப்பாங்கில் உள்ள பள்ளிக்கு மதுபான நிறுவனம் நன்கொடை வழங்கும் விளம்பரம் ஒன்று வைரலாகியதை தொடர்ந்து சர்ச்சை ஏற்பட்டுள்ளது.
ஏலன் மாஸ்கிற்கு சீனா தரும் தொல்லை, ஸ்டார்லிங்கை லேசர் துப்பாக்கியால் சுட திட்டம். உலகில் இணையதள சேவை வழங்கப்பட முடியாத தொலைதூர பகுதிகளுக்கு ஏலன் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணையதள சேவையை வழங்கி வருகிறது. இருப்பினும் இது சீன நாட்டின் தகவல்களை திருட முயன்றால் லேசர் துப்பாக்கி மூலம் அதை சுட்டு வீழ்த்த அந்நாட்டு இராணுவம் தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலகின் மிகப்பெரிய பணக்காரர் Elon Musk Tesla, X social media உள்ளிட்ட நிறுவனங்களை இவர் நடத்தி வருகிறார். டெஸ்லாவின் துணை நிறுவனமாக ஸ்டார்லிங்க் இருக்கிறது. இன்டர்நெட் இணைப்பு வழங்க முடியாத இடங்களில் அதை வழங்குவதே இதன் நோக்கமாகும். இதுவரை 70 நாடுகளில் ரிமோட் ஏரியாக்கள் எனப்படும் தொலைதூர கிராம பகுதிகளில் இணைய சேவையை இது வழங்கி வருகிறது. சீனாவில் உள்ள நீர்மூழ்கி கப்பல்கள் மூலம் இந்த ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் அளிக்கப்பட வாய்ப்பிருக்கிறது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது சீனாவின் ரகசியங்களை இந்த செயற்கைக்கோள்கள் திருடும் பட்சத்தில் அல்லது சீனாவை இந்த செயற்கைக்கோள்கள் சட்டவிரோதமாக கண்காணிக்கும் நிலையில் அதை லேசர் துப்பாக்கிகள் மூலம் அழிக்க சீனா திட்டமிட்டுள்ளது என்று சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் தெரிவித்திருக்கிறது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.